கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது Islamiya paathai channel. இன்னைக்கு நாம வெள்ளிக்கிழமை நாள்ல இருக்கிறோம். ரொம்பவே சிறந்த ஒரு இபாதத்தை தான் எடுத்து வந்திருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள். நம்ம வாரம் முழுவதும் செய்யக்கூடிய இபாதத்தை விட சிறந்த இபாதத்துகளை நம்ம தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டிய நாளாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது ஜும்மாவுடைய நாள் வந்தாலும் அமல்களை கொண்டு அலங்கரிக்க சொல்லுவாங்க. அப்ப நம்ம எப்போதும் அமல்கள் செய்து கொண்டுதான் இருக்கோம். எல்லாருமே ஐந்து நேரம் தொழுகிறோம், திக்ரு செய்கிறோம், துவா செய்கிறோம், குர்ஆன் ஓதுறோம், வளமையாக சில விஷயங்களை வைத்திருப்போம். அது இல்லாமல் இன்னுமே அதிக அதிகமாக நம்ம வந்து செய்ய வேண்டியதுன்னா அது வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கு. அந்த நாள் வந்தா நம்ம நன்மையில மிகைத்த அமல்களை எடுத்து நம்ம செய்வது நமக்கு வந்து அந்த நாளுடைய சிறப்பை பெற்றுத்தரும், அல்லாஹுடைய அருளை பெற்றுத்தரும், நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி தரும். ஏன்னா வந்து ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயத்தோட மட்டும் கம்பேர் பண்ணல. அல்லாஹு வந்து படைத்த நாள்லயே சிறந்த நாள் அப்படின்னா வாரத்திலேயே வைத்து ஒரு சிறந்த நாளா இருக்கு, மறுமை வரக்கூடிய சிறந்த நாளா இருக்கு, துவா ஏற்கப்படக்கூடிய நாளாக இருக்குது, பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நாட்களாக இருக்கு, இனி வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு வெளிச்சமாக அமையக்கூடிய நாட்களாக இருக்குன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை எடுத்துட்டா நிறைய விஷயங்கள் இருக்கு. கடந்து வந்த ஒரு வாரத்துக்கும் இனி வரக்கூடிய ஒரு வாரத்துக்குமான எல்லா விஷயத்தையுமே நம்ம இதுல பெற்றுக்கொள்ள முடியுங்கும் போது இதுல நம்ம சிறப்பான அமல்களை எடுத்து செய்யணும். நமக்கு நிறைய வேலைகள் இருக்கும், கடமைகள் இருக்கும், பொறுப்புகள் இருக்கும். அது எல்லாமே பார்த்துட்டு இபாதத்தையும் செய்து கொள்ள வேண்டும்னா நம்ம சிறந்த சிறந்த இபாதத்துகளை நம்ம அறிவிப்புகள்ல இருந்து தேர்ந்தெடுக்கணும். எதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹானதுபடியும் நன்மையிலே உயர்ந்ததாக அறிவிச்சிருக்காங்களோ, இம்மைக்கு மறுமைக்கு நன்மையும் கொடுக்கும், தேவைகளையும் நிறைவேற்றும், கஷ்டங்களையும் போக்குமோ அந்த மாதிரியான இபாதத்துகளை எடுத்து ஓதணும். இன்னைக்கு நம்ம ஒரு கலிமாவை பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு ஐந்து சிறப்பு சொன்னாங்க. அதுவும் சஹீஹான அறிவிப்பிலே வந்திருக்குது. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் இந்த நன்மையான ஒரு விஷயம் மத்தவங்களுக்கு இது காமிச்சு அவர்களும் அமல் செய்து அந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்றீங்க. அல்லாஹ் உங்களுடைய துவாக்களை அனைத்துமே ஏற்றுக்கொள்வானாக. இந்த ஜும்மாவுடைய நாள்ல நீங்க இன்னும் அதிகமாக துவா செய்யுங்க. நானும் உங்களுக்காக ஜும்மாவுடைய நேரத்துல அல்லாஹ்விடத்துல துவா செய்து வரேன். உங்களுடைய துவால நீங்க என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்க. நம்ம இந்த அறிவிப்பு பார்த்தோம்னா இது சஹீஹான அறிவிப்பா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் இந்த ஒரு கலிமாவை நூறு முறை ஓதுகிறாங்களோ அவர்களுக்காக அல்லாஹ் ஐந்து சிறப்புகளை தருகிறான்னு சொல்றாங்க. என்ன ஐந்து சிறப்புன்னு பார்த்தா அதுல முதல் சிறப்பு என்ன தெரியுங்களா? யார் இந்த கலிமாவை நூறு முறை ஒரு நாளைக்கு ஓதுறாங்களோ அவர்களை விட நன்மையில மிகைத்தவர்கள் இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. நமக்கு அல்லாஹ் நம்மளை படைத்ததற்கான காரணமே என்னது? நம்ம வந்து அல்லாஹுவை வணங்குவதற்காகத்தான். அதுலயும் வந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் அல்லாஹ் வந்து கணக்கிடுறான். வணங்குறாங்களான்னு பார்த்துட்டு விடல, நன்மை தீமை பட்டியலை எடுத்து அதை குறித்து தான் வந்து அல்லாஹ் மறுமையில கேள்வி கேட்கிறான். நிறைய நமக்கு உலகத்துல கிடைக்கக்கூடிய நிகமத்துக்களுமே பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய நன்மை தீமையை பொறுத்து தான் அமையுது. நம்ம செய்யக்கூடிய நன்மையை கொண்டுதான் நம்மளுடைய இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் வாழ்க்கை அமையும். ஆனா நிறைய நன்மைகள் செய்ய முடியுதா அப்படின்னு கேட்டா எல்லாருக்குமே வந்து வேலைகள் இருக்கிறதுனால செய்ய முடியறது இல்ல. நாம வந்து இங்க இருக்கிறோம், இதே வந்து சவுதியில இருக்கவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே வந்து காபத்துல்லாலேயே போய் தொழுகக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்ப அவங்களுடைய நன்மையும் நம்மளுடைய நன்மையும் ஒன்னா இருக்குமானா இருக்காது. இங்க தொழுகிறதுக்கும் அங்க தொழுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பெண்களுக்கும் ஆண்களுக்குமே வித்தியாசம் இருக்கு. ஆண்கள் வந்து ஜமாத்தோட போய் தொழுகிறாங்க. இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது செல்வம் இருக்கவங்க நிறைய வந்து சதக்கா ஜக்காத்லாம் பண்றாங்க, ஹஜ் செய்யறாங்க. இமாம்லாம் இன்னும் குர்ஆன்லாம் மனப்பாடம் பண்ணவங்க தினமும் நிறைய குர்ஆன்லாம் ஓதுவாங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது நன்மைகள்ல வந்து நம்மளை விட மிகைத்தவர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரியான நன்மையெல்லாம் நம்ம செய்யறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இபாதத் செய்ய முடியுமானா முடியாது. அதற்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இதை மட்டும் ஒரு தடவை நீங்க ஓதிட்டீங்கன்னா இந்த கலிமாவே நீங்க வந்து ஒரு நாள் முழுவதும் எல்லாரும் செய்த நன்மையை விட அதிக நன்மை செய்து சிறப்பு கிடைக்கும்ட்டு. அவங்க எவ்வளவு வேணா தொழுதிருக்கலாம், தஹஜ்ஜத் தொழுதிருக்கலாம், நிறைய சதக்கா செஞ்சிருக்கலாம், ஹஜ்ஜு செஞ்சிருக்கலாம், உம்ரா செஞ்சிருக்கலாம், குர்ஆன் ஓதி முடிச்சிருக்கலாம். அனைவரையும் விட உங்களுக்கு தான் நன்மை ஜாஸ்திங்கிறாங்க. அப்படி அதிக நன்மையை கொண்டவர்களுடைய அந்தஸ்து அப்படிங்கிறது அல்லாஹ்விடத்துல உயர்ந்தது. அவ்வளவு நன்மையை நம்ம செய்துவிட்டு அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்தா துவா கபுலாகும். நம்ம அவ்வளவு நன்மையை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருந்தாவே நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் தேவையான அனைத்தையுமே அல்லாஹ் கொடுப்பான். இதை வளமையாக செய்து பார்த்தால் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. நம்ம எந்த தேவைக்கு எந்த விஷயத்தை ஓதலான்னு தேர்ந்தெடுத்து ஓதுறதை விடவும் இந்த மாதிரி வந்து பொதுவான விஷயங்களை எடுத்து ஓதுனாவே எல்லா தேவைகளையுமே இதன் காரணமாகவே, இந்த நன்மையின் காரணமாக, இந்த பரக்கத்தின் காரணமாகவே நமக்கு பூர்த்தியாகும். அதனால முதல் சிறப்பே அனைவரையும் விட நன்மை செய்யும் பாக்கியத்தை உங்களுக்கு தரும். எல்லாரை விட அதிக காசு இருக்கிறது எப்படி நமக்கு ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்குமோ, எல்லாரை விட நல்ல வாய்ப்பு எப்படி நமக்கு அதிர்ஷ்டமாக பெருமையாக இருக்குமோ, அதே மாதிரி எல்லாரை விட அதிக நன்மைங்கிறதும் ஒரு பேரதிர்ஷ்டமாக இருக்கு. அதை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. இரண்டாவது, இதை ஓதுறதுனால நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும். மூன்றாவது, இதை ஓதுவதனால நூறு நன்மைகள் எழுதப்படும். நாலாவது, இதை ஓதுவதனால பத்து அடிமைகளை விடுவித்த நன்மை கிடைக்கும். அடிமைகள்லாம் இப்ப யாருமே இல்லை. அப்ப எல்லாம் வந்து அடிமைகள் இருப்பாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க பாத்தீங்கன்னா பாங்கு சொன்னாங்க. அவங்க வந்து நீக்ரோவாக இருந்து கருப்பின அடிமையாக இருந்திருப்பாங்க. அவங்க வந்து அந்த மாதிரி அடிமைகள் எல்லாம் அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா காசு கொடுத்து அவங்களுடைய எஜமான்ட்டு இருந்து அவர்களை உரிமை விடுவாங்க. அப்படின்னா அடிமையா இருக்கும்போது அவங்களுடைய எஜமான் யார் காசு கொடுத்து வாங்கியிருக்காங்களோ அவங்க சொல்ற பேச்சு தான் கேட்பாங்க. அவங்கள ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துவாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனா அவங்களுக்கு உரிமை கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து பார்த்தா யாருக்கும் அடிமை இல்லாம சுதந்திரமா வாழ்வாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதனை சுதந்திரமா வாழ வைக்கிறதும் இஸ்லாம் வந்து வலியுறுத்தி இருக்கு. அந்த மாதிரி பத்து அடிமைகளை வாழ வைத்த நன்மை நமக்கு கிடைக்கும். இந்த காலத்துல நீங்க அப்படி உண்மையாலுமே செய்யணும்னு ஆசைப்பட்டா நீங்க யாரெல்லாம் கடன் பட்டு இருக்காங்களோ, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்களோ அவர்களுக்கு நீங்க வந்து எதையும் எதிர்பார்க்காம அவங்களுடைய கடனை அடைத்து கொடுப்பது அந்த அடிமையை விடுவித்த நன்மை தரும். ஆனா அந்த அளவுக்குள்ள நமக்கு செல்வம் இருக்கானா நமக்கு இருக்காது. அதனால இதை ஓதுவதன் மூலமாகவே அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். இறுதியாக பார்த்தா சைத்தானுடைய ஊசலாட்டங்கள்ல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் இந்த கலிமாவை ஓதுறதுனால. அந்த முசீபத்து நம்மள்ட்ட வராம இருந்துட்டாவே போதும், நம்ம நாள் முழுவதும் உருட்டலாம். எப்ப பார்த்தாலும் நம்மளை வந்து இபாதத் செய்ய விடாம இருக்கிறது, தப்பான எண்ணங்களையே போடுறது, ஏதாவது ஒரு விஷயம் எடுத்துட்டாவே நம்மளே குறுக்கு வழிக்கே கொண்டு போறது, நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க நூறு நியமத்துகள் பக்கம் நம்மளுடைய பார்வையை திருப்ப விடாம ஏதாவது ஒரு சோதனையை கொடுத்துருப்பான். அதை வந்து பூதாகரமா காட்சி, பாரு அல்லாஹ் உனக்கு தான் இப்படி கொடுக்குறான், நீ தொழுகிற ஓதுற ஒரு பிரயோஜனம் இல்லை, அவங்களா தொழுகிறாங்களா ஓதுறாங்களா, அவங்களா நல்லா இருக்காங்க பாரு, அவங்கள்ட்ட இருக்கிறது உங்கள்கிட்ட இருக்கான்னு சொல்லிட்டு இந்த சைத்தான் தான் வழி எடுத்துட்டு இருக்கான். அப்ப அந்த சைத்தானை விட்டு நமக்கு பாதுகாவல் கிடைக்குது. சைத்தான் ஒருவரை விட்டு நீங்கி இருக்கிறான், அவங்களுடைய வீட்டை விட்டு நீங்கி இருக்கிறானாவே அவங்க நிம்மதியா சந்தோஷமா அல்லாஹுடைய நெருக்கத்தோடு வாழ்வார்கள். அதனால அந்த சிறப்பையும் இது தருது. அப்ப எவ்வளவு சிறப்பாக இருக்கும்னு நீங்க பாத்துக்கோங்க. அந்த கலிமா தான் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதனுடைய அர்த்தம் புரிஞ்சு ஓதுங்க, சும்மா வார்த்தையாக நம்ம ஓதக்கூடாது. லா இலாஹா இல்லல்லாஹு, வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாருமே இல்லை. வஹ்தஹு அவன் ஒருவன், லா ஷரீக லஹு அவனுக்கு இணையானவன் யாரும் இல்லை, லஹுல் முல்கு அவனுக்கே ஆட்சி உரியது, வலஹுல் ஹம்து அவனுக்கே புகழும் உரியது, வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அவனே எல்லா பொருளின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கிறான், அதாவது சக்தி படைத்தவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்றோம். அல்லாஹிற்கு ரொம்ப பிடித்ததாக இது இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு இவ்வளவு சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்குது. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்குமே தனித்தனி சிறப்புகள் இருக்கு. அது அனைத்தும் கோர்வையாக ஒரு களிமாவாக இருக்குது. இதை நீங்க ஓதிக்கோங்க. இந்த களிமா நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா இதனுடைய அருமை தெரியாதனாலதான் ஓதாம இருக்கும். நம்ம ஒவ்வொரு தடவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, முஃமின்களுக்கு நினைவூட்டுங்கள், நினைவூட்டுவது அவர்களுக்கு பலனளிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நினைவூட்டுறதுக்காகத்தான் சில விஷயங்கள் போடுறோம். உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நம்ம போடல, உங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்கும், ஆனா நீங்க ஓதாம இருப்பீங்க. அதை நம்ம எடுத்து சொல்றோம். ஏன் சொல்லும் போது நானே சில விஷயங்கள் ஓதிட்டு இருப்பேன், சில விஷயங்கள் புதுசா வந்துடும், அதை ஓதும் போது இதை விட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயங்கள் ஞாபகம் வந்துடும், மறுபடியும் எடுக்கும்போது அடடா நம்ம இதை விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓத ஆரம்பிப்போம். எல்லா மனிதர்களும் இப்படிதான். அதனால நம்ம போடக்கூடியது உங்களுக்கு நினைவூட்டக்கூடியதாக இருக்கும். சரி, இதை எப்படி ஓதலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே நேரத்துல நீங்க நூறும் ஓதலாம். இப்போ ஓதுறீங்கன்னா என்ன ஆகும்னா, இதை வந்து பொறுமையா ஓதுனா இருபது நிமிஷத்துல ஓதி முடிச்சிடலாம். இல்ல வந்து கொஞ்சம் வேகமா ஓதுறவங்க பதினஞ்சு நிமிஷத்துல ஓதி முடிச்சிடலாம். இது வந்து நம்ம தனியா உட்காந்து ஓதுறதுக்கு நம்ம சொல்றோம். இல்ல வேலை செஞ்சுட்டுலாம் நீங்க ஓதுற மாதிரி இருந்தா ஓதலாம். ஆனா நம்ம சின்ன சின்ன திக்ரு தான் வேலை செஞ்சுட்டுலாம் ஓதும் போது ஈஸியா இருக்கும். நீங்க பெருசா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு வரி ரெண்டு வரியில இருக்கிறது நம்ம ஒட்டுக்கா என்ன பண்ண முடியாது, ஓத முடியாது. வேலை செய்யும் போது ஓதணும்னு என்ன ஆகும்னா நம்மளால கவனம் செலுத்தவே முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு வாரத்தை அதை நம்ம உச்சரிச்சுட்டே இருப்போம், வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா உட்காந்து தனியா நீங்க ஓதுற மாதிரி தான் இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒரே நேரத்துல கால் மணி நேரம் இருபது நிமிஷம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி ஓத முடியாது, ஏன்னா வேலை இருக்கும். இல்லாட்டினா கவனமும் வந்து ஒரு கால் மணி நேரத்துல ஒரு இடத்துல உட்காந்து ஓதி செலுத்த முடியாதுன்னு இருந்தா நீங்க ஐந்து நேர தொழுகைக்கு பிறகு இருபது இருபது முறை ஓதிக்கோங்க. அஞ்சு நேரத்துக்கு நூறு ஆயிரம். அப்புறம் ஒரு நேரம் தொழுகையில விட்டுட்டா கூட அடுத்த நேரம் என்ன பண்ணிடுங்க, சேர்த்தி ஓதிருங்க. அந்த மாதிரி ஓதுனாதான் உங்களால முடியும். எனக்கு கேட்டுன்னு நூறு முறையில ஓதி இருக்கேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தா நூறு முறை ஓதவே முடியாது, ஓதுறதுக்குள்ள ஏதாவது ஒரு வேலை வந்துடும். அப்புறம் ஐம்பது முறை முப்பது முறையும் கம்மியா தான் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரிச்சு பிரிச்சு ஓத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஓதியே முடிக்கிறான். இல்லாட்டினா நூறு முறை ஓதி முடிக்கவே முடியாது. அதுக்குள்ள வந்து சைத்தான் எப்படியாவது கெடுத்து விட்டுருவான். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, பிரிச்சு பிரிச்சு ஓதுங்க. அப்பதான் ஒரு நேரம் ஓதலைன்னா கூட அடுத்த நேரம் ஞாபகம் வந்து அதையும் வந்து சேர்த்து ஓதிக்கலாம்.
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் இதனுடைய சிறப்பை கேட்டோம். ஜும்மாவுடைய நாளில் கேட்டுட்டு மட்டும் போகாமல் வெறும் ஒரு பத்து முறை ஓதுறதுக்கு வெறும் ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். அந்த பத்து முறையை நம்ம ஓதி அந்த நன்மையை சேகரித்து விட்டு நம்ம போகலாம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள்ல இந்த நன்மையை வந்து மற்றவங்களுக்கு எத்தி வைத்து நீங்க அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வீடியோக்களை பார்த்துவாங்க. படிப்பினை தரக்கூடிய ஆதாரத்தோடு இருக்கக்கூடிய வீடியோக்களை தான் நம்ம பகிர்ந்து வருகிறோம். நிச்சயமாக உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்கும் உங்களுக்கு நினைவூட்டுவதற்கும் இது சிறந்ததாக இருக்கும். இது இல்லாமலும் இன்னைக்கு ஜும்மா நாள்ல ஓத வேண்டிய ஒரு இரண்டு திக்ருகளை பத்தியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்கை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். அதையும் கிளிக் பண்ணி ஓதுங்க. அதுவும் மிகவும் சிறப்புடையதாக இருக்கும்.